வந்து நமக்கு வந்து எங்கள் குப்பி பையன்தான் எனக்கு விசா கொடுத்தாரு. இங்கே திரும்ப சவுதிக்கு வர்றதுக்கு எனக்கு விசா கொடுத்தாரு. வந்தேன். அப்போ வந்து கொரோனா டைம். கொரோனாவில் வந்து அந்த குவாரண்டெல்லாம் இருப்பாங்க தெரியுங்களா, குவாரண்டு, அது மாதிரி விசா செலவு பண்ணி வந்து குவாரண்டு வந்து இங்கே வந்து குவாரண்டில் வந்து ஒரு வாரம் வந்து தனிமைப்படுத்திட்டு சவுதி அரேபியாவுக்கு வந்தேன். அதுவும் 2022 டிசம்பர், சரிங்களா? 2022 டிசம்பரில் நமக்கு எல்லாமே டிசம்பர் தான். சரின்னு சொல்லி 2022 டிசம்பரில் எப்போ வந்தேன்? 25இல் வந்து இறங்கினேன். 5 நாள் குவாரண்டு தனிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக 1ஆம் தேதி இந்த வீட்டுக்கு நான் வரேன். ஃபஸ்ட்டு அல்ஹம்துலில்லா இந்த வீடு இப்போதைக்கு நமக்கு பரவாயில்ல, எந்த வித டென்ஷனும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அந்த 2 வீட்லேயே கஷ்டப்பட்டதுக்கும் இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து சிங்கிள் வீடு தான். என் வீட்டு மேடம் ஒன்று இருக்காங்க, கஃபீல் இருக்கார், 2 பேர் தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான் இந்த வீட்டில். பிள்ளைங்க இருக்குது, அவ்வளோதான். நமக்கு வந்து டியூட்டி வந்து ஸ்கூல் டியூட்டி இப்படி அப்படின்னு போகிறது தான், வேறு எந்த வித டியூட்டியும் இல்லை நமக்கு. நமக்கு எந்த டியூட்டியும் இல்லை அப்படியே, சரிங்களா? அதெல்லாம் விட்டுருங்க. நான் வந்தது வந்து ஒரு மாதம் இருந்துச்சு. குவாரண்டையில் வந்து இருந்து ஒரு மாதமாக எனக்கு வேலையே இல்லை. இந்த வீட்லேயும் ஒன்றும் வேலை கொடுக்கல, சும்மா சில்லற சில்லற வேலை தான். அப்போ 2 வருஷம் நான் ஊரில் இருந்தனால இந்த ஊரில் வந்து வந்த புதுசில் ஒரு மாதிரியாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. சரி, வந்த புதுசில் ஒரு மாதிரியாக இருக்கும், ரோடு தெரியாது எல்லாமே. இப்போ ஏற்கனவே ஓட்டியிருந்தாலுமே புதுசாக இங்கே வந்தாலுமே, ஏன்னா இங்கே ரோடெல்லாம் பெருசு அப்படிங்கும்போது சரி வந்து என்னோடய கஃபீல் வந்து சொல்லிக் கொடுத்தாரு. இந்த வண்டி நான் வந்து முதல்ல புது வண்டியாக வந்து இறங்குச்சு. கிலோமீட்ரு ஒரு 100 கிலோமீட்டர் தான் அந்த வண்டி ஓடி இருந்துச்சு. நான் வந்துட்டு இந்த வண்டியை சாவியை கொடுத்துட்டாரு என்கிட்ட, சரிங்களா? சாவியை கொடுத்துட்டு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு, இப்படி இருக்கு அப்படி இப்படி இருக்குன்னு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. என் வண்டியை ஒரு நாள் உங்களுக்கு அதை ஒரு டூர் நான் போடுறேன், சரிங்களா? எல்லாம் சொல்லி கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார். ஓடிச்சு மக்களே, நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இவங்க மேடம் எப்பயாவது வெளியே வருவாங்களா, அவங்கள கூட்டிகிட்டு போகிறது வர்றது, உனக்கு என்ன வேணும் என்ன பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 6 மாதம் நான் கூட நினச்சேன், என்னடா இப்படி இல்லாமடா இருப்பாங்க அப்படின்னு. போய் ஏதாவது போய் வாங்கினோம்னா உனக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. நான் கேட்பேன், எனக்கு ஒன்று வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுங்கன்னு சொல்லி போக சாப்பாடு பிரச்சனை இல்லை. போகிறப்ப வரப்பெல்லாம் வந்து நைட்டு லேட் ஆச்சுனாக்கா 10 ரியாலு 15 ரியாலுன்னு இந்த மாதிரி காசெல்லாம் கொடுத்தாங்க. சரிடா ரொம்ப நல்லா வீடுறா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு இந்த வீடு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த கிருகிருமே கிடையாது மக்களே. கிருகிருனாக்கா இந்த சவுதி பாஷையில் சொல்லுவாங்க, நம்ம ஊர் பாஷையில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆமாம், இந்த வீட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் வரும்போது இங்கே ஒரு நம்ம அண்ணன் எடுத்தார் பார்த்தீங்களா, அவரோட ஏஜென்ட்டு இங்கே இருந்தார். அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் பழைய வீட்டில் பட்ட கஷ்டம் எல்லாமே இருந்தனால இந்த வீட்டை நான் சொல்லிட்டேன், எனக்கு இப்படிலாம் இருக்குது, நான் சாப்பாட்டுக்கு அந்த வீட்டில் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகக்கூடாது, எங்கேயுமே வண்டியை வந்து நம்மளோட பர்சனல் யூஸுக்கு வண்டியை சவுதி அரேபியாவில் அவங்க எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க. நம்ம எங்கே போனாலும் நடந்து போகணும், நடந்து வரணும். நான் அதையும் சொல்லிட்டேன், நான் சாப்பிட போவேன் ஹோட்டலுக்கு, வர போக சாப்பிட போகணும், அதனால் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அந்த ஏஜெண்ட்டை விட்டு அரபியில் பேச விட்டேன். ஒன்றும் மாஃபி முஸ்கிலா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எடுத்துகிட்டு போ, வேறு எங்கேயா வெளியே போகிறதா என்கிட்ட சொல்லிட்டு போ அப்படின்னு என்னோட முதலாளி சொன்னார். சரி, நான் வெளியே எங்கேயும் போனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், நான் ஹோட்டலுக்கு போனால் மட்டும்தான் வண்டி எடுத்துகிட்டு போவேன், வேறு எங்கேயும் இல்லை, என்னோடய பர்சனல் வேலைக்கு எடுத்துகிட்டு போக மாட்டேன். நான் ஹோட்டலுக்கு இங்கே மளிகை கடைக்கு அந்த மாதிரி போனால் மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி என் ஓனர்கிட்ட நான் சொல்லிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டார். அதே மாதிரி நான் சொன்னதும் சரி, அவர் நடந்துக்கிட்ட விதமும் சரி, இன்ன வரையும் என்னைய வண்டி எங்கே எடுத்துகிட்டு போன்னு கேட்க மாட்டார், என்ன பண்ணேன்னு கேட்க மாட்டார். நல்ல மனுஷன், நம்மளை எந்த கிருகிருக்கும் வேலை இல்லை, எதுவுமே வேலை இல்லை. அதே மாதிரி என் வீட்டு மேடமும் சரி, அவங்களும் எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்லா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் 2.5 வருஷம் இருந்த மக்களை இந்த வீட்டில் 2.5 வருஷமும் வந்தேன்னா வந்துட்டு ஸ்கூல் லீவில் ஊருக்கு போயிட்டு ஒரு 3 மாதம் லீவில் ஊருக்கு போயிட்டு திரும்ப நான் வந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் வந்தேன்னா 2000 என்னது 25 நடக்குது. ஆமாம், 2024, ஆமாம் 24 முடிஞ்சு 24ல் நான் வந்தேன். செப்டம்பரில் 25 நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சின்ன சின்ன பிரச்சனைங்க தான், ரொம்ப பிரச்சனைலாம் இல்லை. அது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே, ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் நடக்கிற பிரச்சனை வீட்டில் இருக்கும், அந்த கோவத்தை நம்மள்ட்ட காட்டுறது இருக்கும். அது மாதிரி தான் என் வீட்டு மேடமும் அது மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சமயம் வச்சு இப்போ செய்வாங்க, என்னடா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி, எந்த பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டில் எந்த வித ஒரு இதுவோ அதுவோ எதுவுமே இல்லை. நல்லபடியாக இந்த வீடு வந்து நமக்கு கொஞ்சம் கை கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு மக்களை. ஆமாம், நான் வந்த புதுசில் சம்பளம் பேசின சம்பளம் ஒன்று, கொடுத்த சம்பளம் ஒன்று, சரிங்களா? சரி போ, நமக்கு வேலையே இல்லைன்றனால அந்த சம்பளத்தை நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து போகும்போது நான் லீவுக்கு போகும்போது சம்பளம் பேசிட்டு தான் போனேன். எனக்கு இவ்வளோ கொடுங்க, சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நான் சேர்த்து தரேன் அப்படின்னு என் முதலாளி சொன்னார். அதனால தான் திரும்ப அந்த வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டோம், மூச்சா போட்டார், வேலை இல்லை, வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இது அப்படி இப்படின்னாரு. நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்க அப்படின்னு நான் திரும்ப வரேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் வந்து மூச்சை போட்டார். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துறேன்னு சொல்லி வந்தவொடனே சொன்ன மாதிரி அதே மாதிரி சொன்ன சம்பளத்தை கொடுத்துட்டாரு. எந்த வித பிரச்சனையுமே இல்லை, நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு மக்களை. இப்போ வரையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ இந்த வீட்டுக்கு வந்த வரையும் அல்ஹம்துலில்லாஹ்னு ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் துவா செய்யுங்க, இதே மாதிரி போகட்டும். ஓகேங்களா? சரி மக்களே, நான் வேறு இதில் நான் உங்களுக்கு பார்க்குறேன். Okay, bye.